பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற இறைவார்த்தை. செல்வராக வேண்டுமென்று பாடுபட்டு உருக்குலைந்து போகாதே, அதனால் உனது அறிவை இழந்து விடாதே. Be wise enough not to wear yourself out trying to get rich. நீதிமொழிகள் அதிகாரம் இருபத்தி மூன்று வசனம் நான்கு. நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் மீது கொண்டுள்ள அச்சமே ஞானத்தின் தொடக்கம். அவர் நமக்கு கற்பித்த நேர்மையான பாதையில் நம் வாழ்க்கையை நடத்திச் செல்ல வேண்டும். ஆனால் அவர் கற்பித்த நேர்மையான பாதையை விட்டுவிட்டு தீமையான பாதையில் செல்வராக வேண்டும் என்ற பண ஆசையில் சென்று நம்முடைய வாழ்வை நாமே உருக்குலைத்து அழித்து விடக்கூடாது. செல்வராக வேண்டும் என்று நமக்கு கடவுள் ஆசீர்வதித்து கொடுத்த குடும்பத்தை கண்டு கொள்ளாமல் சுயநலமாக வாழக்கூடாது. நாம் நம் குடும்பத்தையும் நம் ஆன்மாவின் நலத்தையும் மனதில் வைத்துக்கொண்டு நீதியான பாதையை வாழ்ந்து நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாக இருக்க வேண்டும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். இனிய உன்னாமம் ஓடிடல் தினமே அனைவரும் மகிழ்வோமே. இனிய உன்னாமம் ஓடிடல் தினமே அனைவரும் மகிழ்வோமே. தாயினும் மேலாம் தாயுமே நீயே தமியோர் திரவியமே. தாயினும் மேலாம் தாயுமே நீயே தமியோர் திரவியமே. அன்பிதே அன்பிதே மாதா தன்னலமேயற்ற மாதா. அன்பிதே அன்பிதே மாதா தன்னலமேயற்ற மாதா. தாயினும் மேலாம் தாயுமே நீயே தமியோர் திரவியமே. தாயினும் மேலாம் தாயுமே நீயே தமியோர் திரவியமே. பஞ்சமும் நோயும் பசியும் தீர பார்த்திபன் இயேசுவையே. பஞ்சமும் நோயும் பசியும் தீர பார்த்திபன் இயேசுவையே. அஞ்சலி புரிவோம் அம்மா மரியே அனைவரும் துடிப்போமே.
அஞ்சலி புரிவோம் அம்மா மரியே, அனைவரும் துடிப்போமே. அன்பிதே அன்பிதே மாதா, தன்னலமேயற்ற மாதா. அன்பிதே அன்பிதே மாதா, தன்னலமேயற்ற மாதா. தாயினும் மேலாம் தாயுமே நீயே தமியோர் திரவியமே. தாயினும் மேலாம் தாயுமே நீயே தமியோர் திரவியமே. இனிய உன்னாமம் ஓடிதல் தினமே அனைவரும் மகிழ்வோமே. இனிய உன்னாமம் ஓடிதல் தினமே அனைவரும் மகிழ்வோமே.